மறப்பேனா என்ற தலைப்பினூடாக இன்றைய நாளில் கவிதைகளையும் பாடல்களையும் ரசித்துக் கொண்டிருக்கின்றோம். மறப்பேனா, நெஞ்சம் கனத்த உந்தன் நினைவுகளை மறப்பேனா நான். இறந்தாலும் நடக்காது. என்னுள் நிறைந்த உந்தன் நினைவுகளை என் எழுத்தில் பொதித்து அழியாதபடி வைக்கிறேன். நான் அழிந்தாலும் என் நினைவுகள் கூட என்னோடு அழிந்தாலும் உன் நினைவுகள் அழியாது. அந்த நினைவுகளோடு நானும் உன்னோடு சேர்ந்தே வாழ்ந்திருப்பேன். நான் உன்னோடு இருப்பதால். உயிருக்கு உயிராக பழகிவிட்ட உன்னுடைய அந்த பழகிய நாட்கள் பசுமையானவை அன்பே. பசி கிடந்த போதும் சேர்ந்தே பகிர்ந்து உண்டு பதுங்கு குழியில் நாம் துணிந்திருந்த நாட்கள். ஒரு கையினை இழந்து உடையுடுத்தி நான் உணவு உண்ண தவித்த போதும் வந்தாய். நடை தளர்ந்து நான் சேர்ந்து வாழும் போது கரமேந்தி தாங்கிய நீ உடை வைத்து நின்றாய். பால் சொதி இல்லாத தேங்காய்பால் கலந்த சுட்ட தண்ணீரோடுதான் உணவுண்டு களமாடினோம். புழு வைத்த கடலை அது எடுத்து எறிந்து தேக்கிலையில் போட்டு வைத்து மூன்று வேளை வயிறிட்டோம். நீ யாரோ அறியாது விழி திறந்து பார்த்தபோது தாயாக சேவை தந்தாய் நல்ல தாதியாகி நீயும். மறந்திட முடியாத பசுமையான நாட்கள், மீண்டிட முடியாத இனிய அந்த பொழுதுகள். மறப்பேனா நான் உன்னையும் அந்த பலாமர தோட்டத்தையும் நிழல் தந்து தேற்றியவை. விழுப்புண்பட்டு பல தடவை வந்த போதும் நீயே நின்று தந்தாய் மீண்டும் புத்துயிர்ப்பு. பலா பழுத்த போது பழமுண்ண வந்த மரகணிலும் கூட என்னோடு பழகிக் கொண்டது. அம்மான் வந்து பார்க்கும் போது கூட பக்கமிருந்து சொல்வாய் என்னிலை அப்போது. விரைந்து களம் செல்ல முயன்ற போதும் தடுப்பாய். உடல் தேறு முன்னே போதல் கூடாது என்பாய். உன் பேச்சுக்கு தலை சாய்த்து போகும் தலைவனை எண்ணி வியந்து போனதுண்டு. தாயாகிய தாதினி களமாடி வந்தோரின் விழுப்புண் கண்டு அதை மாற்றிட வழிகாட்டிடுவாய். முதன்மை வைத்தியர் நீயான போதும் அங்கே தாயாகி நிற்பதாய் சொல்வார் என் தோழர் பலரும். கனத்து போன என் மனத்துக்கு விடை தந்திடும் நாட்கள் வந்துவிட்டன. இனி மீண்டும் வந்திடேன். நாள் குறித்து நான் காத்திருந்த இலக்கது பக்கம் வந்து விட்டதாம். புறப்பட்டாக வேண்டும். உடல் சிதறி வெடித்து கடலோடு கலந்திட்டாலும் என் காயத்தில் ஆறாத காயம் இருந்திடலாகாது என்பாய். காற்றில் கலந்து நான் கந்தக வெடி வெடித்து பகையளித்து காவியமாக கண்கலங்கி போவாய். உன் மீதொரு காதல் எனக்குள் பிறந்து கொண்டது. கதையொன்றில் அதை செருகி வைத்து போகிறேன். வாழ்வு வந்தாலும் நாம் வாழ்ந்துவிட்டு போக மனமில்லை இப்போது புரிந்திட வேண்டும் நீ. எனக்குள் பிறந்த உன் மீதான என் காதலை உன்னிடம் சொல்லாது சொல்லி வைக்கிறேன். போன பின் அறிந்திடுவாய். அறிந்து கண்கலங்கி நீயும் தவித்திடல் கூடாது. நீயும் போர்க்களத்திடை நிற்கிறாய். இப்போது எனக்கு ஒரு காலம் இல்லை. அதையும் காவு கொண்டது போர்க்களம் அறிவாய். பலமுறை வந்துவிட்ட மருத்துவமனை இது. பலன் தந்து பழமும் தந்து நல்ல உறவும் தந்து விட்டது. மறந்திட முடியாத என் நினைவுகளை நான் சொல்லி வைத்து போகிறேன். போன பின்னர் நீ அறிந்திட. நாளை வந்திடும் நம் சந்ததி அறிந்திட வேண்டும். நான் பட்ட வலிகளின் பலனாய் அவைகள் வாழ்ந்திட. துயரம் அது ஒன்று. தமிழர் நம்மோடு கூட வந்து நம்மை அழுதிட வைக்கும்.
துயரம் மறைந்திட வேண்டும். வீரத்தோடும் அறிவோடும் நாம் வாழ்ந்திட வேண்டும். எதிரிக்கு முன்னரே நாம் இங்கு சிந்தனை கொண்டாக வேண்டும். முந்திடும் படையொன்று வென்றிடும் தந்திரம் தெரிந்திட வேண்டும். நீ சொல்லிவிடு சொன்னதாய். மறப்பேனா நான் உன்னையும் என் தாய்மண் மீதான என் பேரன்பையும். அன்புடன் நதுநசி. நதுநசியினுடைய இந்த அழகான கவிதையை படிக்கும்போது ஏராளமான ஞாபகங்கள் வந்து போகிறது. இவை எல்லாவற்றையும் நான் மறப்பேனா என்றுதான் எனக்கும் தோன்றுகிறது. அந்த அழியாத நினைவுகள் இன்றும் எல்லோருடைய மனதிலும் இருக்கும். என்னுடைய வயது அப்போதெல்லாம் குழந்தை பருவம் என்றே சொல்ல வேண்டும். அந்த நாட்களில் நடந்த ஏராளமான விடயங்கள் என்றும் அவ்வப்போது என்னுடைய நினைவில் வந்து போகிறது. இளமை காலங்களை தொலைத்த என்னை போன்ற உறவுகளுக்கு அந்த இளமை காலங்கள் மீண்டும் கிடைத்து விடாது. அந்த காலத்தில் பட்ட கஷ்டங்களும் அந்த காலத்தில் பட்ட அனுபவங்களும் என்றும் மறக்காது. இன்று உயிரோடு இருந்த உறவுகள் நாளை காலை எழுந்து பார்க்கின்ற பொழுது அவர்கள் உடல் மட்டும் இருக்க நாங்கள் எத்தனை தடவை கண்டிருப்போம். அந்த காலங்களை எப்படி நான் சொல்ல ஆற்றுவேன்? அது மறந்தும் கூட மறக்க முடியாத ஒன்று. அப்படியான நினைவுகள் எல்லோருக்கும் இருக்கும். அந்த காலங்களை என்றும் நாங்கள் மறக்க முடியாது. என்று என்று சொல்ல முடியாது, என்றுமே அதை மறக்க முடியாது. அப்படி அழியாத வடுக்களாக, நாங்கள் மறக்க முடியாத ஒரு ரணங்களாக என்றும் எங்களுடைய நெஞ்சில் பதிந்திருக்கிறது. அந்த உறவுகளை இழந்துவிட்டு தவிக்கக்கூடிய உறவுகளைப் போலவே நாங்களும் அவ்வப்போது எங்களுடைய இளமையை தொலைத்து நாங்கள் தவித்திருக்கிறோம். இளமை காலங்களை தொலைப்பதெல்லாம் பெரிய விடயமா என்று கேட்கலாம். ஆனால் அந்த சிறு வயதில் இருந்த கனவுகள் எல்லாமே அப்படியே அந்த பதுங்க குழியில் மண்ணை போட்டு மூடியது போன்றாகிவிட்டது. அவ்வாறான ஏராளமான கனவுகள் என்னை போன்ற குழந்தைகள் சுமந்திருக்கக்கூடும் அந்த காலத்தில். அப்படியே எத்தனை பேருக்கு எத்தனை கனவுகள் இருந்திருக்கும். அழகான வீட்டை கட்ட வேண்டும் என்று மண்களையும் கற்களையும் குவித்து வைத்த பெற்றோர்களுக்கு இன்று அந்த கற்களையும் மண்களையும் பார்க்கின்ற வேளையில் தெரிந்திருக்கும் அது எவ்வளவு பெரிய கனாவென்று. இன்று ஒரு வீட்டை கட்டி முடிப்பதற்குள் அவர்கள் பட்ட பாடு, அவர்களுடைய வலிகளை வேறு யாருக்கும் சொல்லி மாளாது. அப்படியான வலிகள் என்றுமே மாறாத ஒரு வடுவாகத்தான் இருக்கும். நான் சொல்லக்கூடியது நூற்றில் சைபர் தசம் ஒரு வீதம்தான். இதையும் கடந்த வலிகள் ஏராளம் இருக்கிறது. அவற்றையெல்லாம் சொல்லக்கூடிய நேரம் இது அல்ல என்று எனக்கு தோன்றுகிறது. நேரம் வரும்போது எல்லாவற்றையும் பகிர்ந்து கொள்ளலாம். எல்லாவற்றுக்கும் ஒரு நேரம், அழகான நேரம் கிடைக்கும். நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொள்றதுக்கான ஒரு நேரமாக இந்த நேரம் எங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய மனதிலும் இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்களும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.